கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே தேவன் விரும்புகிற ஒரு பரிசுத்தத்தை நாமும் விரும்பி அதை சிநேகித்து நடக்கும்போது போது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே திரளான அற்புதங்களை செய்து நம்மை மகிழ்ச்சி ஆக்குகிறார் ஒன்று சிலோனிக்கியர் நான்கு ஏழில் தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்திற்கே அழைத்திருக்கிறார் அன்புக்குரியவர்களே தேவன் நமக்கு தந்திருக்கிற அழைப்பு ஒரு பிரமாண்டமான அழைப்பு ஒரு பாக்கியமான அழைப்பு என் பிள்ளை பரிசுத்தமாய் வாழ வேண்டும் அந்த பரிசுத்த வாழ்க்கையில் நிலைத்திருக்க வேண்டும் அந்த அற்புதங்களை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் யோசுவாவிடத்தில் ஆண்டவர் சொன்னார் இன்று பரிசுத்தப்படுங்கள் கற்று நாளைக்கு அற்புதத்தை உங்கள் நடுவிலே செய்வார் அந்த வார்த்தையை யோசுவாவும் ஜனங்களும் ஏற்றுக்கொண்டு அப்படியே அவர்கள் ஒப்படை அர்ப்பணித்தார்கள் அர்ப்பணித்தார்கள் அதனால ஒரு பெரிய அற்புதத்தை ஆச்சரியத்தை அவர்கள் வாழ்க்கையில கண்டு பிரமிப்படைந்து ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் இந்த காலை வேளையிலே நம்முடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் மிக தேவை தேவனுடைய ஆசீர்வாதம் மிக தேவை அந்த அற்புதத்தையும் அந்த ஆசீர்வாதத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள நம்மை தூய பலியாக ஜீவ பலியாக தேவனுடைய கரங்களிலே சிலுவையின் அடிவாரத்திலே நம்மை ஒப்பு கொடுக்கலாம் கண்ணோக்கி பார்த்து நம்மை மேன்மைப்படுத்துவார் கலங்காதிருங்கள் இந்த காலை வேளையிலே இப்பேற்பட்ட குழப்பத்தோடும் போராட்டத்தோடும் மனபயத்தோடும் நீங்கள் அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் இருந்தாலும் ஒன்று கூட ஆண்டவர் கரங்களில் தூய வாழ்க்கைக்காய் அர்ப்பணித்து பாருங்கள் அவர் உங்களை ஆட்கொண்டு எங்கள் பிதாவே தூய வாழ்க்கைக்காய் எங்களை உம்முடைய கரங்களில் தாரை வார்க்கிறோம் எங்கள் மேல் கிருவையாயிரும் எங்கள் மேல் இரக்கமாயிரும் ரத்தத்தினால் எங்களை கழுவி தூய்மையாக்கி உம்முடைய ஆசீர்வாதத்தை எங்கள் மேல் இப்பொழுதே பொழிந்தருள்வதற்காய் நாமத்தில்